எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு விமர்சிக்கலாம் வாங்க பகுதியில் நம்ம பேச எடுத்திருக்க டாபிக் ஆடை உளவியல், அதாவது Dress Psychology. அது எப்படிங்க ட்ரெஸ்ஸுக்கும் சைக்காலஜிக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே இருக்குங்க, நிறைய சம்மந்தம் இருக்குது. நம்ம போட்டுக்கிற உடைகள் தான் நம்மளோட எண்ணத்தையும் நடத்தையுமே பிரதிபலிக்குது. அந்த அளவு ஆற்றல் நம்மளோட ட்ரெஸ்லேருந்து வெளிப்படுது அப்படின்னு நீங்கள் சொன்னால் நம்புவீங்களா? ஆமாங்க, கேட்கறதுக்கே புதுசாக தான் இருக்குது. ஆனால் ஆடை உளவியல் அப்படின்றது ரொம்ப நாளாகவே இருக்கிற ஒரு விஷயங்க. ஒருத்தவங்களோட பர்சனாலிட்டி என்ன அப்படின்றத அவங்க யூஸ் பண்ணுற டைப்ஸ் ஆஃப் ட்ரெஸ்லேருந்தும் அவங்க யூஸ் பண்ணுற கலர்ஸ்லேருந்தும் நம்ம ஈஸியாகவே கண்டுபிடிச்சிடலாம். அதனால தான் நம்ம இன்னைக்கு ஆடைக்கும் உளவியலுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்ற டீட்டெயிலை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஆடை உளவியல். ஆரம்ப காலத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பளிச்சுன்ற மாதிரி கலர்ஸ்லாம் இல்லைங்க. ஒரு மிஞ்சி மிஞ்சி போச்சுன்னா ஒரு பச்சை கலர், ஒரு மஞ்சள் கலர், சிகப்பு கலர், இதுதான் கலரே. இதோட வெரைட்டிஸ்லாம் நம்மக்கிட்ட இல்லை. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோனாலும் வெள்ளை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் இந்த கருப்புக்கும் வெள்ளைக்கும் இடைப்பட்ட கலர்ஸே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. டார்க்கு கிரே கலர் சொல்கிறோம், யானை கலர்னு சொல்கிறோம், டார்க் ப்ளூ கலர்னு சொல்கிறோம். ஒன்று ஒன்றுத்தையும் நம்ம கலரை மாற்றிக்கிட்டே வரோம். இப்படி ஏகப்பட்ட வண்ணங்கள் நம்மளை சுற்றி நிறைஞ்சிருக்குங்க. அப்போ நமக்கு பிடிச்ச உடைகளும் சரி நிறங்களும் சரி எப்படி நம்மளோட பர்சனாலிட்டியை பிரதிபலிக்குது, எப்படி நமக்கு சைக்காலஜியாக வந்து அதுக்கு சம்மந்தம் இருக்குது அப்படின்றத தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்ம அணிகிற ஆடைகள் தான் நம்மளோட ஆளுமையோட பிரதிபலிப்பே அப்படின்னு நீங்கள் சொன்னோம்னா நம்புவீங்களா? இல்லை தானே. ஆனால் நம்மளோட செல்ஃப் எக்ஸ்பிரஷனே நம்மளோட ஆடை தாங்க. அதனால தான் ஒரு வேலைக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னாவே அழகாக dress up பண்ணிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே நமக்கு எல்லாரும் சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம ட்ரெஸ்ஸே நம்ம எப்படிப்பட்ட ஆள் அப்படின்றது உலகத்துக்கு டக்குன்னு நமக்கு வெளிப்படுத்தும். அதனால தான் நமது ஆடைகள் தான் வந்து நம்மளோட ஆளுமையோட பிரதிபலிப்பு அப்படின்னு நம்ம ஸ்ட்ராங்காக சொல்லலாம். நம்ம அணிகிற உடைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மனநிலையும் நம்மளோட மதிப்பையும் வந்து மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கணுங்க. சிலவங்களாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டீசெண்டாக வந்துட்டு dress up பண்ணிட்டு இருப்பாங்க. பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்கள பார்க்கும்போதே ரொம்ப ஒரு மகாலட்சுமி லுக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லாட்டினா வந்து ஒரு பெரியவரை பார்க்கும்போது அவருக்கு வந்து மரியாதை கொடுக்கணும்னு அவர் ட்ரெஸ்அப்லேருந்தே நமக்கு தோணும். ஆனால் சிலவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணுறக்கூடிய ட்ரெஸ்ஸஸ்லேயே அவங்களோட மதிப்பை வந்து தானாகவே குறைக்கக்கூடிய அளவில் இருக்கும். ஸோ நம்ம அணியக்கூடிய உடைகள் அதுதான் நம்மளோட ஆளுமையும் சரி நம்மளோட மனநிலையும் சரி வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்குது.
ஸோ எப்படிப்பட்ட உடைகள் அணியணும், என்ன மாதிரி கலர்கள் அணியணும் அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிட்டு தாங்க வெளியில் போகணும். ஏன்னா சில டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அணியக்கூடிய உடைகளே வந்து நீங்கள் என்ன சொல்ல வந்தீங்க அப்படின்றத சொல்லக்கூடியதாக இருக்கணும். அதனால தான் நீங்கள் அணியக்கூடிய உடைகளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். நாம் நம்மளை எப்படி உணர்கிறோம் அப்படின்றத நமக்கு தெரியணும் அப்படின்னா நம்ம உடைகள் மூலயமா தாங்க மற்றவங்களுக்கு வெளிப்படுத்த முடியும். இந்த ஆடை தேர்வு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. சில இடத்துல பார்த்தீங்கன்னா கிண்டலுக்கு கூட சொல்லுவாங்க, ஒரு புடவை எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 1 மணி நேரமாக அவங்க தேடுறாங்க அப்படின்னு. அதில் நம்ம விளையாட்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டா கூட அதில் நிறைய ஆழமான ஒரு தாக்கம் இருக்குங்க. ஏன்னா நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய டிசைனும் அதோட நிறங்கள் தான் நீங்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்றத மற்றவங்களுக்கு உணர்த்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதனால் ஆடை செலெக்ஷன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. நம்மளோட எண்ணத்தையும் சரி நடத்தையும் சரி பிரதிபலிக்கக்கூடிய முதல் விஷயமே நம்மளுடைய உடைகள். இந்த உடைகள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சைக்காலஜிக்கலாகவே ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஈவன் நீங்கள் ரொம்ப சிக்காக இருந்தீங்கன்னா கூட உடைகள் வந்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மாற்றி போடும்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு உடனே உங்களோட உடம்பு சரியாகிறத கூட உங்களால் உணர முடியுங்க. ஸோ ட்ரெஸ்ஸுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆடை தேர்வுகள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கலாச்சார பின்னணியையும் நம்மளோட தனிப்பட்ட ஆர்வத்தையும் அபிலாஷையும் பிரதிபலிக்கக்கூடிய ஒரு விஷயமா கருதுகிறோம். அதனால தான் சாரீ அப்படின்னு கட்டும்போது அவங்க எப்படி தான் அந்த சாரியை கட்டியிருந்தாலும் சரி, அவங்கள பார்க்கும்போது ஒரு கலை அம்சமாக நம்ம கண்ணுக்கு தெரியுது. இதுவே ஒரு நல்ல ட்ரெஸ்ஸில் பண்ணக்கூடியவங்க திடீர்னு வந்து பாதி அரைக்குறை ஒரு அரைக்குறையாக ஒரு ஆடைகளை வந்து உடுத்தும் போது நம்ம மூஞ்சியே வந்து டக்குன்னு சுளிக்க வைக்குது. அது பாதி பேருக்கு அந்த விஷயம் பிடிச்சிருந்தா கூட மீதி பேருக்கு அந்த அளவு அதில் விருப்பம் இல்லைங்க. ஸோ நம்மளோட கலாச்சார பின்னணிக்கு பேஸாக நம்ம ட்ரெஸ் பண்ணும்போது எப்பேற்பட்டவங்களும் நம்மளை பார்க்கும்போதே ஒரு மதிப்பு கொடுப்பாங்க. இதனால தான் ஆஃபீஸோட அஃபீஷியல் ட்ரெஸ்ஸாகவே நம்ம சாரீஸை யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஜென்ஸுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேண்ட் அண்ட் ஷர்ட் இல்லாட்டினா வேஷ்டி அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி சொல்லும்போது அவங்க மேலே இருக்கக்கூடிய ஒரு கலாச்சார பின்னணியும் மதிப்பும் நமக்கு ஆட்டோமேட்டிக்காகவே எதிரொலிக்கும். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்துட்டு இந்த இந்த கலர் தான் போடணும், இந்த இந்த கலர்லாம் போடக்கூடாது அப்படின்னு கூட சில கோல்ஸ்லாம் வச்சுருக்காங்க. இது கூட உங்களோட பர்சனாலிட்டிக்கும் உங்களோட சைக்காலஜிக்கும் சம்மந்தப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் தாங்க. ஒரு மஞ்சள் கலர் போடுறீங்களோ இல்லை ஒரு ஆரஞ்சு கலர் போடுறீங்களோ, அது ஒரு ஃப்ரைடே இல்லை ஒரு டியூஸ்டேல நீங்கள் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப உற்சாகமாக நீங்கள் அன்னைக்கு வந்து ரொம்ப நம்பிக்கையோட தெய்வ நம்பிக்கையோடு இருக்கீங்க அப்படின்றதெல்லாம் மற்றவங்களுக்கு பார்த்த உடனேயே கொடுக்கக்கூடிய உணர்வாக இருக்கும். இதுவே அன்னைக்கு போயிட்டு நீங்கள் ஒரு கருப்போ ஒரு வெள்ளையோ அப்படின்னு போட்டிங்கன்னா ஒரு துக்கமாக இருக்கிற மாதிரி, இல்லை உங்கள் மனம் சரியில்லாத மாதிரி ஒரு எக்ஸ்பிரஷனை கொடுக்கக்கூடிய கலராக அது பிரதிபலிக்கும். இப்படி வண்ணங்களுக்கும் நமக்குமே நிறைய சம்பந்தங்கள் இருக்குங்க. நம்மளோட உணர்வை நம்ம வெளிப்படுத்தணும் அப்படின்னா எந்த இடத்துல என்ன மாதிரி ட்ரெஸ் பண்ணணும், என்ன கலர் யூஸ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கூட தெரிஞ்சுக்கணும். ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக கொடுக்கக்கூடிய விஷயம் எதுனா பச்சை கலரும் நீல கலரும். இது ஜென்ரலாகவே ஒரு குளிர்ச்சியான வண்ணத்தை தான் நமக்கு ஏற்படுத்தும், மன அமைதியை கொடுக்கக்கூடிய ஒரு கலராகவும் இதை சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் போகக்கூடிய இடங்கள் எந்த மாதிரி இடத்துக்கு நீங்கள் ட்ரெஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட கலரை நீங்கள் மாற்றி போடும்போது உங்களுக்கே அது மன அமைதியை கொடுக்கக்கூடிய ஒரு எஃபெக்டாக மாறும். இந்த ஆரஞ்சு கலர் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பேர் சொல்லுவாங்க ரொம்ப பிரைட் கலர் எல்லா இடத்துலையும் டாப்பாக நமக்கு தெரியும்னு. உண்மையிலேயே அப்படிதாங்க. அதுக்கு நிறைய வந்து காந்த அலைகள் வந்து ஏற்பக்கூடிய கதிர் வந்து நிறைய இருக்குது ஆரஞ்சு கலருக்கு. அதனால தான் ஆரஞ்சு கலர் வந்து பார்த்திங்கன்னா சண்டேஸ்லோ இல்லை ஒரு பார்ட்டிக்கு வந்து போகும்போதோ அந்த மாதிரி இடத்துலலாம் நிறைய பேர் வந்து ஆரஞ்சு கலர் யூஸ் பண்ணுவாங்க. ஒரு பிரைட் கலராக அது உங்களுக்கு எடுத்துகிட்டு வரும். இதுவே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறீங்க, ஒரு டீசென்ட் லுக் வரணும் அப்படின்னா உங்களுக்கு பளிச்சுன்ற கலர் அந்த ஆஃபீஸில் பிடிக்குமா ஒத்து வருமானலாம் தெரியலனா முடிஞ்ச வரைக்கும் லைட் கலர்ஸை நீங்கள் சூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா லைட் கலர்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்கள் மேலே ஒரு மதிப்பு தான் கொடுக்கும். அதே சேம் டைமில் உங்களை பற்றி எந்த ஒரு பேட் மெசேஜும் பேட் இன்ட்ராக்ஷனும் பண்ணாது. அதனால தான் எப்பயுமே ஒரு லைட் கலர்ஸ் வெண்மை கலந்த கலர்களை நீங்கள் யூஸ் பண்ணும்போது அது ரொம்ப சிறப்பாக செயல்படும். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ எப்பயுமே வந்து நம்ம லேடிஸுக்கு எல்லாமே சொல்லக்கூடியது பிங்க் கலர். இந்த கலர் தான் லேடிஸோட சம்மந்தப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இது முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை நீங்கள் போடும்போது இந்த மாதிரி ரெட்டு இல்லாட்டி ஆரஞ்சு இல்லாட்டி பிங்க் கலர் அப்படி ரெட்டுக்கு மேட்ச் ஆகக்கூடிய கலர்ஸ் எல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா டியூஸ்டேலையும் அதுவும் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஒரு பிரைட் எஃபெக்டாக கொடுக்கும். இப்படி நீங்கள் எந்த கிழமையோட போடணும்னு கூட உங்களுக்கு பர்சனாலிட்டிக்கும் அதுக்கும் சம்மந்தம் இருக்குங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா க்ரீன் கலர் வந்துட்டு பண்ணுவாங்க. ஏன்னா க்ரீன் கலர் போட்டிங்கனாவே கண்ணுக்கு குளிர்ச்சின்னு பார்த்தோம். அதே சேம் டைமில் நம்மளோட உடம்போட சூட்டையும் அது குறைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சில டைமில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கூலிங்காக நீங்கள் வந்து மெயினான ஒரு கெஸ்ட் இல்லை, ஆனாலும் நீங்கள் பளிச்சுன்னு ஒரு கெஸ்ட்டாக அங்கே தெரியணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் போட்டுட்டு போகலாம். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே உங்களுக்கு பளிச்சுன்னு தெரியணும், ஆனால் அதே வந்து ரொம்ப பிரைட் கலர்ஸாகவும் தெரியக்கூடாதுன்னா கோல்டன் கலரோ லைட் எல்லோ கலர்ஸும் அப்படி சூஸ் பண்ணிட்டு போகலாங்க. ரொம்ப யூனிக்கான ஒரு கலர் தெரியணும், உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சென்ஸ் இருக்குது, நீங்கள் வந்து ரொம்ப சைலண்ட்டான ஒரு மூடில் இருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி டைம்லலாம் கோல்டன் கலர் மிக்ஸ் பண்ண மாதிரி கலர்ஸை நம்ம போட்டுக்கலாம். ஸோ இது நம்மளோட பர்சனாலிட்டிக்கு மேலே மதிப்பு கொடுக்கக்கூடிய கலர் தான். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வெண்மை கலரை பற்றி நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடலோட நீல கலர். இந்த நீல கலர் அணியும் போது பார்த்தீங்கன்னா நம்மளோட மைண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ரிலாக்ஸ் கொடுக்குற மாதிரி, மன அமைதி கொடுக்குற மாதிரி சம்மந்தப்பட்ட கலர் தான் நீல கலர். இந்த கடல் நீல கலர், இந்த கிரே கலர் அதெல்லாம் கூட நம்ம போட்டுக்கலாம். அதெல்லாம் போட்டுக்கிட்டோம்னா என்ன ஒரு அர்த்தம்னா, நான் வந்து ரொம்ப ஆடம்பரம் இல்லாத ஒரு ஆள், ரொம்ப சைலண்ட்டான ஒரு மனநிலையில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் அப்படின்னு நம்மளை பற்றி மற்றவங்களுக்கு தொடர்பு கொடுக்கக்கூடிய ஒரு கம்யூனிகேட் பண்ணக்கூடிய கலர்ஸ் தான் அதெல்லாம். அதே சேம் டைம் பார்த்திங்கன்னா கருப்பு கலர். இந்த கருப்பு கலரும் நம்மளோட உடம்போட நரம்புக்கும் ரொம்ப சம்மந்தம் நிறையா இருக்குங்க. அதாவது ஒரே சேம் டைமில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப தூக்கி கொடுக்கும், ஒரே சேம் டைமில் ரொம்ப இறக்கி கொடுக்கும். ஸோ இந்த கருப்பு கலர் ஆடைகள் வந்துட்டு நீங்கள் எந்த மாதிரி இடத்துக்கு போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சிறப்பாக செயல்படும். சில இடத்துல கருப்பு போடும்போது உங்களுக்கு ரொம்ப உயர்த்தி கொடுக்கும், சில இடத்துல அதுவே தான் உங்களை டவுன் பண்ணி கொடுக்கும். அதனால் நம்ம அணியக்கூடிய ஆடைகள் நம்மளோட பர்சனாலிட்டிக்கு எப்படி அது ரெஃப்ளெக்ட் ஆகுதுன்றதை நம்ம உணர்ந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம அணியணுங்க. இந்த மாதிரி அணியும் போது தான் நம்மளோட பர்சனாலிட்டிக்கும் கலர்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப சம்பந்தம் இருக்குது. இது இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்மளோட பர்சனாலிட்டியை சொல்லக்கூடியது கலர்ஸ் மட்டும் இல்லைங்க, நம்ம அணியக்கூடிய ட்ரெஸ்ஸஸ், எந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் வந்து நமக்கு என்னென்ன மாதிரி பண்ணுது அப்படின்றது தான் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே எந்த கலர் பிடிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் சொல்லக்கூடிய கலர் பார்த்திங்கன்னா பிளாக் கலர். பிளாக் கலர்னு பார்த்தீங்கன்னா almost closer to black colours, அதுதான் வந்து நிறைய பேர் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் அவங்களோட உடை வச்சிருக்கிற அந்த ஷெல்ஃபை பார்த்தீங்கன்னாவே, வார்ட்ரோப் பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிடலாம் அவங்க எந்த மாதிரியான ஆள், அவங்க என்ன மாதிரி வேலை செஞ்சிட்ருக்காங்க, அவங்க எப்படி எமோஷன்ஸை வெளிப்படுத்துகிறாங்க, எப்படி பணத்தை செலவழிக்கக்கூடிய ஆளுங்களை அவங்க இருக்காங்க, அவங்களோட ஆம்பிஷன் எந்த மாதிரி ஆள், அவங்க எந்த மாதிரி லுக்குக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு அவங்கள பற்றி A to Z ஃபுல்லுத்தையுமே அவங்க வார்ட்ரோப் வச்சே கண்டுபிடிச்சிடலாங்க. ஏன்னா ஒரு உடை எப்படி பண்ணுறாங்களோ அதை பொறுத்து தான் நம்ம அவங்களோட பர்சனாலிட்டியை ஈஸியாக கணிக்க முடியுங்க. ஸோ உங்களோட வார்ட்ரோபை காமிச்சிங்கனாவே நீங்கள் என்ன மாதிரியான ஆள் அப்படின்னு ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். இதில் சப்போஸ் நான் ரொம்ப டயர்டாக இருக்கேன், மென்டலி ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேன், ஆனால் அதை விட்டு நான் மீண்டு வரணும்னு இப்போ வெளிப்படுத்தணும்னு பார்க்குறேன், அதை விட்டு நான் வெளியில் வரணுங்க, ஒரு மாதிரி டல் ஃபீலிங்காக இருக்குது, நான் எவ்வளோ கஷ்டத்தில் அனுபவிச்சிட்டேன், அதை விட்டு நான் வெளியில் வரணுங்க அப்படின்னா உங்களோட கிரேட் சாய்ஸ் பிளாக்கெல்லாம் விடுங்க, பிரைட் கலர்ஸ்க்கு போங்க. எப்போ நீங்கள் ரெயின்போ மாதிரி கலர்ஃபுல்லாக கலர்ஸை வியர் பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ, அது வியர் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறீங்களோ, அப்பயே நீங்கள் Psychology வைஸ் பார்த்தீங்கன்னா you are improving from your current status. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் சந்தோஷத்தை விரும்பக்கூடிய ஒரு ஆள், ஃப்ரெண்ட்லியாக இருக்க விரும்பக்கூடிய ஒரு ஆள், உங்களை சுற்றி பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரணும்னு விரும்பக்கூடிய ஒரு ஆள், ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ஆள் அப்படின்றது உங்களோட பிரைட் கலர்ஸை வச்சு கண்டுபிடிச்சிடலாங்க. முடிஞ்ச வரைக்கும் பிரைட் கலர்ஸாக யூஸ் பண்ணுங்கள். பிரைட் கலர்ஸ் போடும்போது நீங்கள் மட்டும் இல்லைங்க, உங்கள் சுற்றி இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு பிரைட் எஃபெக்டை கொடுக்கும். ஸோ பச்சை, மஞ்சள், சிகப்புன்னு எந்த பிரைட் கலர்ஸ் யூஸ் பண்ணாலும் சரி, நீங்கள் பண்ணக்கூடிய பிரைட் கலர்ஸ் உங்களுக்கு பாசிட்டிவ் என்விரான்மெண்ட்டை கொடுக்கும். ஸோ ஒரு இடத்துலேருந்து நீங்கள் வெளியில் வரணும், மீண்டு வரணும், ஒரு துக்கத்துலேருந்து வெளியில் வரணும்னு நினச்சிங்கன்னா முதல் வேலை கலர்ஃபுல்லாக ட்ரெஸ்ஸாக மாற்றுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிளாசிக்காக யூஸ் பண்ணுற பிளாக்ஸும் கிரேஸும் கிரே கலரும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக பிளாக் கலர் யூஸ் பண்ணலை அப்படின்னாலும் அந்த பிளாக் ஷேட்லேயே நிறைய யூஸ் பண்ணிக்கிட்டே வருவாங்க. நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா சாம்பல் கலரும், அதுலேருந்து கொஞ்சம் டார்க் சாம்பல் இல்லை லைட் சாம்பல், அப்படியே மிஞ்சி போச்சுன்னா கிரே கலர், இல்லாட்டினா நேவி ப்ளூ கலர், அதில் வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் அப்படி வச்சுட்டு பண்ணிகிட்ருக்காங்க. முக்கால்வாசி இந்த மாதிரி கலர் காம்பினேஷன் பாய்ஸுக்கு ஒத்து வருங்க. ஆனால் லேடிஸும் இந்த மாதிரி போடும்போது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எப்படிப்பட்ட ஆள் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஐசோலேட்டடான ஆள், ரொம்ப ஆர்கனைஸ் பண்ணியிருப்பாங்க, பட் வெளியில் அதிகமாக எக்ஸ்ப்ரெஸ் பண்ணாத ஒரு ஆள், ரொம்ப ஐசோலேட் பண்ணிக்கிற விருப்பம் தெரிவிக்கிற ஆளுன்னு அர்த்தம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் கிளாசிக் பிளாக்ஸ் அண்ட் கிரேஸ் எல்லாம் வந்து நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அது உங்களோட சைக்காலஜியில் வந்து அஃபெக்ட் பண்ணக்கூடிய ஒரு கலர். இதை நம்ம இன்டெரக்டாக சொல்லும்போது பார்த்தீங்கன்னா கடவுள்கிட்ட வேண்டும் போது கூட பிளாக்லாம் அதிகமாக போட்டுட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கும் இதுக்கும் கூட சம்மந்தம் இருக்கலாங்க. அதனால தான் பிளாக்லாம் அவாய்ட் பண்ண சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நிறைய பேர் Dress போடும்போது அந்த ட்ரெஸ்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த பிரிண்ட் அவுட்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். கொச கொச நம்பர்ஸ் போட்டிருப்பாங்க, இல்லாட்டி ஏதாவது சாண்டிங் போட்டிருப்பாங்க, ஜியாமெட்ரி டிசைனாக இருக்கும், இல்லாட்டி ஒரு ட்ரைபல்ஸ் டிசைன்ஸாக இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு டிசைன்ஸை போட்டு அதை பற்றி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுற மாதிரிலாம் இருக்கும். ஸோ சில பேர் வந்து இந்த மாதிரி டைப்ஸ் ஆஃப் ட்ரெஸ்ஸுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்கங்க. அவங்க ட்ரெஸ்ஸு எதை பார்த்தாலும் கொச கொசன்னு டிசைன் போட்ட மாதிரியே இருக்கும். ஸோ இந்த மாதிரி போடக்கூடிய ஆட்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப க்ரியேட்டிவ் மைண்டாக இருக்கீங்கன்னு அர்த்தம். ரொம்ப எக்ஸ்ப்ரெசிவாக இருப்பீங்க. சின்ன சின்ன விஷயத்த கூட ரொம்ப வந்துட்டு ரொம்ப எக்ஸ்ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு அதை ரொம்ப ஹைலைட் பண்ணிவிட்டு காட்டக்கூடிய ஒரு டைப்பாக இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி டைப்பை நீங்கள் மாற்றணும்னு நினச்சிங்கன்னா உங்களோட கிளாத்தை வந்து நீங்கள் மாற்றுங்க, Dress ஸ்டைலை மாற்றுங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களோட எக்ஸ்ப்ரெசிவ் குணமும் மாறும். இல்லை நீங்கள் எக்ஸ்ப்ரெசிவ் குணமாக மாறணும், ஐசோலேஷன்லேருந்து மாறணும் அப்படின்னாலும் colorful Dress மட்டும் இல்லாமல் கசாமசான் டிசைன் போட்ட ட்ரெஸ்ஸும் மாற்றி போடுங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா this is coffee time, don't kick me, follow me அப்படின்னு சொல்லிட்டுலாம் சில மெசேஜஸ்லாம் போடுறாங்க. இந்த மாதிரி ஸ்லோகன் வச்ச மாதிரி மெசேஜ் போடுறவங்களாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப போல்டான ஆளுங்க. அவங்க யாருக்குமே பயப்பட மாட்டாங்க. தான் என்ன நினைக்கிறாங்களோ தான் செஞ்சுக்கிட்டே போயிட்டே இருப்பாங்க. I don't care கேரக்டராக இருப்பாங்க. இந்த மாதிரி யாருக்குமே பயப்படாமல் தன்னோட வேலையை தானே அப்படி பார்த்துக்கிட்டு தனக்குள்ளேயே வந்து செல்ஃப் அட்டென்ஷன் கொடுத்துட்டு போகிறவங்க தான் ஸ்லோகன்ஸை வந்து விரும்பக்கூடிய ஆளுங்க. சப்போஸ் நீங்கள் அந்த மாதிரி ஸ்லோகன்ஸை நிறைய விரும்புகிறீங்க அப்படின்னா, இல்லை அந்த டைப்பை விட்டு நீங்கள் கொஞ்சம் வெளியில் வரணும்லாம் நினச்சிங்கன்னா ஸ்லோகன் டைப்பாக மாற்றுங்க. மாற்றுனீங்கனாவே நீங்கள் பப்ளிக்கோட நல்ல இன்ட்ராக்ஷன் பண்ணக்கூடிய ஆளுங்களை மாற்ற முடியும். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா டிசைனர்ஸ் ட்ரெஸ்ஸஸ்.
சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, தான் போடக்கூடிய ட்ரெஸ்ஸு வேறு யாருமே போட்டிருக்கக்கூடாது, தான் மட்டும்தான் போட்டிருக்கணும், தான் பண்ணியிருக்க மாதிரி மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸஸை அலசி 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 தேடுவாங்க. அதே மாதிரி வேறு யாருமே வச்சிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட செல்ஃப் இமேஜை வந்து அவங்க எக்ஸ்ப்ரெஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா அவங்களோட ட்ரெஸ்ஸை எடுத்துப்பாங்கங்க. இந்த ட்ரெஸ்ஸு மாதிரி வேறு எங்கேயுமே இல்லை பத்தியா அப்படின்னு காட்டக்கூடிய அளவாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஆட்கள் எப்படிப்பட்ட ஆட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனசுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அழகான குணம் உள்ள ஆட்கள் தான் இவங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணிப்பாங்கன்னா, அவங்கள லேபிள் பண்ணிக்கணும், தன்னை தானே லேபிள் பண்ணிக்கணும், தன்னை தானே ஹைலைட் பண்ணிக்கணும்னு ரொம்ப மற்றவங்களுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு ஆள் தான் இந்த மாதிரி டிசைனர் ட்ரெஸ்ஸஸ் போடுறவங்கெல்லாம். திடீர்னு பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு நாடா மாதிரி ஒன்று தொங்கும், கேட்டால் இது ஒரு டிசைன் சொல்லுவாங்க. இல்லை கசாமுசான்னு ப்ளவுஸு டிசைனை போட்டிருப்பாங்க, கேட்டால் இது இங்கேருந்து தைச்ச வேறு எங்கேயுமே கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் அவங்கள செப்ரேட் பண்ணி காமிக்கக்கூடிய ஒரு கேரக்டர் இருக்கவங்க தான் இந்த கேரக்டர். ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல் பர்சன்ஸ் இன்சைடில், பட் வெளியில் பார்த்தீங்கன்னா எல்லா நாளும் நல்ல மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்காங்களான்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி டைப் தான் டிசைனர்ஸ் வியர்ஸ் பண்ணுறவங்க எல்லாருமே. ஸோ நீங்கள் அந்த மாதிரி உங்களோட ரியல் பர்சனாக நீங்கள் காட்டிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி டிசைனர் ட்ரெஸ்ஸஸ்க்கெலாம் நீங்கள் நிறைய ஃபோக்கஸ் கொடுக்கலாம். நான் வந்து ஒரு ரியல் பர்சன், மற்றவங்களுக்காக என்னை மாற்றிக்க மாட்டேன் அப்படின்லாம் நீங்கள் காமிச்சிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி டிசைனர் ட்ரெஸ்ஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து போட்டுக்கலாம். இல்லை நான் எல்லார் கூடயுமே நார்மலாக மிங்கிள் பண்ண போகிறேன், எனக்கு இந்த மாதிரி யூனிக்காக வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிசைனர் ட்ரெஸ் சைடே போயிடாதீங்க. எல்லார்கிட்டையும் இருக்கிற அதே ஃபேஷன் ட்ரெஸ்ஸு நீங்களும் ஒரு கலர் வாங்கி வச்சுங்க. அப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா நார்மலாக எல்லார் கூடயுமே குரூப்பாக சொசைட்டியோட மிங்கிள் பண்ண ஒரு பர்சனாக மாறிடுவீங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, சில பேர் அவங்களோட ட்ரெஸ்ஸுக்கும் சரி சைஸுக்கும் சரி சம்மந்தமே இல்லாத ஒரு ட்ரெஸ்ஸஸ்லாம் போடுவாங்க. இது ஸ்கூல் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன் கூட இருக்கலாம். ஒரு 10 வயசு குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா 12 வயசு ட்ரெஸ் தான் நம்ம போடுவோம். ஏன்னா ஸ்கூலில் அந்த மாதிரி தான் tight dresses not allowed. So ரொம்ப டைட்டாகவும் போடக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாதுன்ற மாதிரி நம்ம பார்த்து போடுவோம். ஆனால் சிலவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப டைட்டாக போட்டுப்பாங்க. அது ஒரு விதமான குணம். சிலவங்க தன்னோட உடம்பு வந்து தெரியவே கூடாது, ஷேப்பே தெரியக்கூடாது, இல்லை வயசு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இருக்க தன்னை விட ரொம்ப அதிகமாக வயசு இருக்கிற மாதிரி காமிச்சிக்கிறதுக்காக அவங்களோட அப்ரோச்சே வந்துட்டு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா மாற்றி வச்சுப்பாங்க. ஸோ ரொம்ப பொசசிவாக இருக்கிறவங்க, லிபரல் திங்கிங் இருக்கிறவங்க அதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லூஸ் கிளாத்ஸ்லாம் போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஆளாக இருந்தீங்க அப்படின்னா லூஸ் ட்ரெஸ்ஸஸ் போடுங்க. இல்லை உங்களுக்கு அந்த குணத்தை நீங்கள் மாற்றிக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக லூஸாக போடுற ட்ரெஸ் பேட்டர்லாம் மாற்றிடுங்க. டைட்டாக உங்களோட உடம்புக்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ்ஸை சூஸ் பண்ணி போடுங்க.
இதில் நம்ம லூஸு பார்த்தோம். டைட்டு வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வேணும்னே வந்து தன்னோட உடம்போட ஷேப் வந்து அதிகமாக தெரிகிற மாதிரி வந்து அதுக்கே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அப்படி போட்டுட்ருப்பாங்க. ஸோ இப்போ ரொம்ப பார்த்திங்கன்னா நேரோ மைண்டடாக இருப்பாங்க. சோஷியலை பற்றி டிஃப்ரெண்ட்டான ஒரு ஒப்பீனியன்லாம் வச்சுருப்பாங்க. சப்போஸ் இந்த மாதிரி போடுறாங்களா இருந்தால் ப்ளீஸ் அவங்கள ரொம்ப என்கரேஜ் பண்ணாதீங்க. ஏன்னா நம்மளோட சொசைட்டிக்கு இது ஒத்து வராத ஒரு விஷயம். ஸோ எப்பயுமே ட்ரெஸ்ஸிங்கில் டைட்டும் வேண்டாம், லூஸும் வேண்டாம். நார்மல் ட்ரெஸ்ஸாக போடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம அணியக்கூடிய ட்ரெஸ்ஸஸும் நம்ம சைக்காலஜியும் எவ்வளோ விஷயம் இருக்குது அப்படின்றது நம்ம போடும்போது நம்மளே நம்மளை வந்துட்டு அசஸ் பண்ணும்போது தாங்க தெரியும். இது வரைக்கும் நீங்கள் உங்களை அசஸ் பண்ணி வச்சிடல, என்ன மாதிரி டைப்ஸ் ஆஃப் ட்ரெஸ்ஸஸ்லாம் நீங்கள் போடுறீங்கன்னு கவனிக்கவே இல்லை அப்படின்னா இனிமேலாவது கவனிங்க. இது உங்களோட Psychology எஃபெக்டை கரெக்டாக வெளிப்படுத்தக்கூடிய விஷயமா இருக்கும். இந்த டாபிக் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீதி இன்னொரு ஒரு டாப்பிக்கோட திரும்ப நம்ம மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் எல்லோருக்கும் வணக்கம்.